இந்திய அணியின் மூத்த வீரர் விராட் கோலி துபாயில் சிறப்பு பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். மற்ற இந்திய வீரர்களைக் காட்டிலும் மூணு மணி நேரத்திற்கு முன்பாக மைதானத்திற்கு வந்த விராட் கோலி ஐக்கிய அரபு அமீரக கிரிக்கெட் அணியைச் சேர்ந்த பந்துவீச்சாளர்களை வரவழைத்து பயிற்சியில் ஈடுபட்டார். விராட் கோலியின் ஃபார்ம் சமீப காலமாக மோசமாக இருக்கும் நிலையில் அவர் அதை மீட்பதற்காக இந்த வலைப்பயிற்சியில் ஈடுபட்டிருக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திடீரென இதுபோன்ற சிறப்பு பயிற்சியில் ஈடுபட்டிருப்பதால் சரியாக ரன் குவிக்கவில்லை என்ற அழுத்தம் மற்றும் பதற்றத்தில் இருக்கிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முன்னதாக விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா பாகிஸ்தான் அணியின் உயரமான வேகப்பந்து வீச்சாளரான ஷாஹீன் ஷா அப்ரிடியை எதிர்கொள்வதற்காக ஐக்கிய அரபு அமீரகத்தை சேர்ந்த உயரமான இடது கை வேகப்பந்து வீச்சாளர் ஒருவரை அழைத்து வந்து சிறப்பு பயிற்சியில் ஈடுபட்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. தற்போது விராட் கோலி தனிப்பட்ட முறையில் மூணு மணி நேரம் சிறப்பு பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். இது பிசிசிஐ விதியை மீறிய செயலா என்ற சர்ச்சையும் எழுந்துள்ளது. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணி தோல்வி அடைந்ததை அடுத்து பிசிசிஐ சில விதிமுறைகளை அமல்படுத்தியிருந்தது. அதில் இனி இந்திய வீரர்கள் அனைவரும் பயிற்சிக்கு ஒன்றாக இணைந்து பேருந்தில் செல்ல வேண்டும், திரும்பி வரும்போதும் அனைவரும் ஒன்றாகவே வர வேண்டும் என்ற விதி குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது விராட் கோலி சிறப்பு பயிற்சிக்கு தனியாகச் சென்றிருக்கிறார். இது அவரது ஃபார்மை மீட்பதற்கான பயிற்சி என்பதால் பிசிசிஐ அனுமதித்ததா அல்லது விராட் கோலி தனிப்பட்ட முறையில் இந்த முடிவை எடுத்துச் சென்றாரா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன. இந்திய அணி நாளை பிப்ரவரி இருபத்து மூணு பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் விளையாட உள்ளது. இதற்கு முன் சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் குரூப் ஏ பிரிவில் வங்கதேச அணியை சந்தித்தது இந்தியா. அந்த போட்டியில் இந்திய அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்த போட்டியில் விராட் கோலி முப்பத்தி எட்டு பந்துகளில் இருபத்திரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். அதுவும் வங்கதேச அணியின் லெக் ஸ்பின்னர் ரிஷாத் ஹுசைன் பந்துவீச்சில் அவர் ஆட்டம் இழந்திருந்தார். கடந்த ஓராண்டில் மட்டும் லெக் ஸ்பின்னர்களிடம் விராட் கோலி ஐந்து முறை ஆட்டம் இழந்திருப்பது கவலையை அதிகரிக்கச் செய்தது. இந்த நிலையில்தான் விராட் கோலி தற்போது சிறப்பு பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். முன்னதாக அவர் வேகப்பந்து வீச்சாளர்களின் பந்து வீச்சில் தொடர்ந்து ஆட்டமிழந்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது சுழற் பந்துவீச்சிலும் சிக்கலை எதிர்கொண்டிருக்கிறார்.